புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்மளும் ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம். ஓகே, புதுசாக வரவங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாரும் சகலமாக பேசுகிறாங்க, நம்மளால் பேச முடியலையே அப்படின்னு சொல்லி ஒன்றும் வரி பண்ண வேண்டாம். இன்றைக்கி நம்ம வந்து ஈஸியாக மற்றவங்க போல் நம்மளும் வந்து ஈஸியாக நம்ம வந்து பேசலாம். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி எப்படி ஈஸியாக பேசுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள். ஹாய் முகமது, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க முகமது. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், காலை அட்டன் பண்ணு. தமிழ் சென்டென்ஸில் காலை அட்டன் பண்ணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை வந்து இங்கிலீஷில் நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pick up the call. Pick up the call, காலை அட்டன் பண்ணு அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தாறு பேர் இருக்கீங்க, பட் ஒரு லைக் கூட வரல. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். காலை அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போது நம்ம வந்து இங்கிலீஷில் அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pick up the call. Pick up the call. இதை நீ எங்கே வாங்குன? இதை நீ எங்கே வாங்குன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம இங்கிலீஷில் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, where did you buy this? Where did you buy this? முதல்ல சிரிக்கிறத நிறுத்து. தேர்ட் சென்டென்ஸ், முதல்ல சிரிக்கிறத நிறுத்து. இதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, stop laughing first. Stop laughing first. அடுத்தது, எதுனாலும் நேருக்கு நேர் பேசு. எதுனாலும் நேருக்கு நேர் பேசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, talk about anything. Talk about anything face to face. Talk about anything face to face. அடுத்து, இதை எங்கே வைக்கிறது? இதை எங்கே வைக்கிறது அப்படின்னா, where to keep this. Where to keep this.
அடுத்தது பாருங்க, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற அப்படிங்கிறது you test my patience a lot. You test my patience a lot. Friends, புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. You test my patience a lot. You test my patience a lot. அடுத்தது, நான் வேணா சொல்லித்தரவா. நான் வேணா சொல்லித்தரவா அப்படிங்கிறத நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, may I teach you. May I teach you. இன்னொரு டைம் நம்ம பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், காலை அட்டன் பண்ணு. காலை அட்டன் பண்ணு அப்படின்னா pick up the call. Pick up the call. இதை நீ எங்கே வாங்கின? இதை நீ எங்கே வாங்கின அப்படின்னா where did you buy this. Where did you buy this. Next, முதல்ல சிரிக்கிறதை நிறுத்து. முதல்ல சிரிக்கிறதை நிறுத்து. Stop laughing first. Stop laughing first. Fourth one, எதுனாலும் நேருக்கு நேர் பேசு. எதுனாலும் நேருக்கு நேர் பேசு அப்படின்னா talk about anything face to face. Talk about anything face to face. இதை எங்கே வைக்கிறது? இதை எங்கே வைக்கிறது அப்படின்னா where to keep this. Where to keep this. Next one, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற. என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற அப்படின்னா you test my patience a lot. You test my patience a lot. நான் வேணா சொல்லித்தரவா அப்படிங்கிறத இங்கிலீஷில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா may I teach you. May I teach you. இது வேணால் நீங்கள் ஒன்ஸ் வந்து அப்படியே பாருங்கள், உங்களுக்குள்ளே சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.